ஹாய், நம்ம இப்போது சுரைக்காய் பருப்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிம்பிளாக ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே பண்ணிடலாம். இப்போது ஒரு கால் கப் அளவுக்கு துவரம்பருப்பு ப்ரெஷர் குக் பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம ஒரு சுரக்காயை சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள், உப்பு. இதில் இப்போது சின்னதாக ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், ஒரு நாலு பல் பூண்டு, இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஆல்ரெடி இந்த பருப்பு வந்து குக் பண்ணிட்டோம். அதனால் இப்போ இந்த சுரக்காய் இந்த காய் மட்டும் வெந்தால் போதும். ஸோ ஒரே ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சுரக்காய் பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இதில் நம்ம கடைசியாக இந்த தாளிப்பை மட்டும் சேர்த்துக்கலாம். இதில் எண்ணெய், கடுகு, கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள் இதை மட்டும் சேர்த்து தாளிச்சிருக்கேன். இதை நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளேயே நம்ம சுரைக்காய் பருப்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.